திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்தில் சிவஞான செங்கோலோச்சரும் ஸ்ரீவலசை குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடி மலர்களை இணைந்து போற்றி டைம்ஸ் ஆஃப் Galaxy யின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கல்விக்காரகன் Buthan ஐ அதிபதியாக கொண்ட மிதுன ராசி நண்பர்களே, எதிலும் சமயோஜிதம், நிதானமாக செயல்படும் தன்மை, கைக்கு எட்டாத கனியையும் கிளையை வளைத்து லாவகமாக பறித்து கொள்ளும் சாதுரியம் இவையெல்லாம் உங்கள் வெற்றிக்கு அடிகோலிடும். பிடிவாதம், பெருந்தன்மை, விடாமுயற்சி இந்த மூன்றையும் வைத்துக்கொண்டு வாழ்வை ரசித்து கொண்டிருக்கும் மிதுனராசி நண்பர்களுக்கு இதுவரை மூன்றில் ராகுவும் ஒன்பதில் Kethu வும் நின்று சம பலன்களை சுமாராக தந்திருப்பார்கள். குறிப்பாக சொல்வதென்றால் ராகுவினால் நன்மைகளும் Kethu வினால் கெடுபலன்களும் ஏற்பட்டிருக்கும். இவையெல்லாம் இனி மாறப்போகின்றது. இன்னல்கள் நீங்கி இனிமை தொடங்க இருக்கின்றது. இந்த ஆண்டு ஆடி மாதம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரப்போகிற Raagu Kethu இடமாற்றம் உங்கள் வாழ்வை வசந்தமாக்கப் போகிறது. Raagu உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் Kethu உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கும் இடமாகிறார்கள். தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லப்படுகிற இரண்டாம் இடத்திற்கு Raagu வருவதால் அவ்வளவு நல்ல செய்தி அல்ல என்றுதான் எல்லாரும் சொல்வார்கள். என்றாலும் கூட பேச்சில் வல்லவர்களான நீங்கள் பேச்சை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது நடக்கும். நீங்கள் இதுவரை என்னவெல்லாம் சொன்னாலும் எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். இப்போது நீங்கள் எதை சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள். வாக்கு வாதங்களில் ஈடுபடாமல் இருப்பதே உங்களுக்கு நல்லது. முன்பு நீங்கள் செய்வதெல்லாம் சரி என்று தலையாட்டி போனவர்கள் இப்போது நீங்கள் எதை செய்தாலும் அதில் குறை கண்டுபிடிப்பார்கள். எதிர்த்து பேசினால் வில்லங்கம் தானாக வந்து சேர்ந்துவிடும். செய்வதை செம்மையாக செய்வதில்தான் உங்கள் கவனம் இருக்க வேண்டுமே ஒழிய எதிர் பேச்சு பதிலுக்கு பதில் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் உங்கள் பொன்னான காலம் வீணாகிவிடும். ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்று சொல்வார்கள். மிதுனராசி நண்பர்களே, உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட யோகம் வரப்போகிறது. நண்பர்கள் உதவுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வாசலை தேடி அதிர்ஷ்டம் வந்து நிற்கிறது. நீங்கள் வாசலை திறந்து வைத்திருப்பீர்களே ஒழிய அதிர்ஷ்டத்தின் அழைப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்று சொல்வார்கள். மிதுனராசி நண்பர்களே, இந்த Raagu இடமாற்றம் என்பது உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட மலையை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. அதிர்ஷ்டம் உங்கள் வாசலில் வந்து நிற்கிறது. நீங்கள் வாசலை திறந்து வைத்திருப்பீர்களே ஒழிய அதன் அழைப்பை ஏற்றுக்கொள்ள மறுப்பீர்கள். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக எதையும் செய்தால் அதிர்ஷ்டம் உங்களை உயரத்துக்கு கொண்டு செல்லும். அதிகப்படியான தன்னம்பிக்கையால் என்னால் தான் எல்லாம் முடியும், நான் செய்தால் தான் சரி என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு அதன் போக்கில் அப்படியே எதையும் செய்து கொண்டிருந்தால் வேலையே பணி, செய்யும் தொழிலே தெய்வம் என்று உழைப்பில் கவனம் செலுத்தினால் உங்கள் உயர்ச்சியை, உங்கள் உயர்வை யாராலும் தடுத்துவிட முடியாது. செலவுகள் அதிகமாகிறது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்காதீர்கள். அதற்கேற்ற வருமானத்திற்கும் வழிவர வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக பூர்வீக சொத்திலிருந்த வில்லங்கங்கள் விலகவே உங்களுக்கு பூர்வீக சொத்து முழு முழுமையாகவோ அல்லது அதன் ஒரு பகுதியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு இதுவரை ஒன்பதில் நின்று பல சங்கடங்களை சஞ்சலங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த Kethu இப்போது உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் நின்று எதிர்பாராத திருப்பங்களை ஏற்படுத்தப் போகிறார். அவசரமில்லாமல் நிதானமாக நீங்கள் மேலும் மேலும் பொறுமையாக இருக்க இருக்க Kethu வின் கெடுபலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி உங்கள் வாழ்க்கை வசந்தமாக்கும். இதுவரை முழு உடல் பரிசோதனை செய்யாமல் இருந்திருப்பீர்களே ஆனால் உடனடியாக மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். ஒன்று விட்டால் ஒன்று என்று உங்கள் உடலில் ஏதாவது ஒரு நோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உணவு பழக்க வழக்கங்கள், வெளியில் அலைச்சல், வெளியில் தண்ணீர் குடிப்பது போன்ற விஷயங்களில் மிக கவனமாக இருந்து கொண்டால் உங்களுக்கு நோய் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். இரவு நேரங்களில் தெரியாத இடங்களில் புதிய பாதையில் தனியாக பயணம் செய்ய வேண்டாம். வாகனங்களில் செல்லும் போது மெதுவான வேகத்தில் செல்லுங்கள். இல்லையென்றால் விஷப்பூச்சிகள் கடிப்பதற்கும் விபத்துக்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே கவனமாக இருந்தால் நன்றாக வாழலாம். வீடு நிலம் விற்பதற்கான வாய்ப்புகள் வரும். ஆனாலும் கூட நீங்கள் அதற்கான ஆவணங்களை மிகவும் கவனமாக பார்த்து கையெழுத்திட வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்களில் சென்று மாட்ட வேண்டும். தொழில்துறை சார்ந்த மிதுன ராசி நண்பர்களே, அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிப்பணம் பாக்கி இருந்தால் அதை உடனடியாக கட்டிவிடுங்கள். பிறகு பார்க்கலாம், அவர்கள் கேள்வி கேட்டதுக்கப்புறம் கெட்டலாம், ஏதாவது சொல்லி சமாளித்துக் கொள்ளலாம் என்று நீங்கள் தாமதப்படுத்தினால் அது உங்கள் தொழிலுக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாகும். உள்ளதும் போச்சே என்ற நிலை வராமல் இருக்க அரசுக்கு உரிய நேரத்தில் உரிய பணத்தை விதிமுறைப்படி கட்டி உங்கள் கணக்கு வழக்குகளை முறையாக வைத்து கொண்டால் லாபம் இருமடங்காகும். புதிய முதலீடுகளை தவிர்த்து இருப்பதை காப்பாற்ற மிகவும் கவனமாக செயல்படுங்கள். கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கூட்டாளிகளுடனோ பங்குதாரருடனோ தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். அப்படி ஈடுபட்டீர்களே ஆனால் உங்கள் லாபம் நஷ்டமாக போய் முடியும். அமைதியாக எதையும் கையாளுவதால் மட்டுமே உங்கள் கௌரவம், உங்கள் மரியாதை தொழில்துறையில் காப்பாற்றப்படும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு உயர் அதிகாரிகளின் மேல் அதிகாரிகளின் ஆதரவு மிக நல்ல வகையில் அமையும். சக ஊழியர்களிடம் சகஜமாக பழகி விட்டு கொடுத்து சென்றால் உங்களுக்கு பதவி உயர்வு எளிதில் கிடைக்கும். உங்கள் மீது பொறாமைப்படுபவர்கள் இருந்தாலும் கூட அவர்களிடம் பண்பாக நடந்து கொள்ளுங்கள். தேவையற்ற பகை உருவாவதை தடுத்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு எல்லா வகையிலும் அலுவலகத்தில் மதிப்பும் செல்வாக்கும் கூடும். நீங்கள் செய்வதே சரி, உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற ஆணவ போக்கை கொஞ்சம் விட்டுவிட்டு நடந்து கொண்டீர்களே ஆனால் மீண்டும் நல்ல வாய்ப்பு உங்களுக்கு அலுவலகத்திலேயே கிடைக்கும். மிதுனராசி பெண்களுக்கு இரண்டாம் வீட்டில் நிற்கும் Raagu குடும்பத்தில் சலசலப்பை ஏற்படுத்தினாலும் ஏற்படுத்துவார். பேச்சை குறைத்து கொண்டிருந்தால் குடும்பத்தாரிடமும் புகுந்த வீட்டாரிடமும் கணவரிடமும் சண்டை வராமல் இருக்கலாம். அனுசரித்து போவதால் மட்டுமே அன்பை வளர்க்க முடியும் என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பதிலுக்கு பதில் என்று போகாமல் இருப்பதே உங்களுக்கு நல்லது. பணியாற்றும் பெண்களுக்கு பணி சுமை அதிகமாக இருப்பதால் உடல் நலனில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே வெளி உணவுகளை தவிர்த்து வீட்டில் சமைத்த உணவுகளை உள் உட்கொள்வதே நல்லது. வண்டியில் செல்லும் வாகனம் ஓட்டும் பெண்கள் போக்குவரத்து விதிகளை மீறாமல் நடந்து கொள்வதால் பல சிக்கல்களிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும். சில பேருக்கு காதல் திருமணங்கள் வாழ்க்கையில் நடைபெறுவதற்கான காலம் இருக்கிறது. கல்வி பயிலும் மிதுன ராசி மாணவர்களே, உங்களுக்கு இந்த Raagu Kethu இடமாற்றம் எச்சரிக்கை மணி என்றுதான் சொல்ல வேண்டும். விளையாட்டு போக்கில் விளையாட்டில் கவனம் செலுத்தி தேர்வில் தக்கபடி எழுதாமல் போனால் போட்டி தேர்விலோ சரி, கல்லூரி தேர்விலோ பள்ளி தேர்விலோ நீங்கள் நினைத்த அளவுக்கு மதிப்பெண்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆசிரியர்களிடமும் பெற்றோரிடமும் நல்லபடியாக நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக அமையும். பள்ளி, கல்லூரி போன்ற நிறுவனங்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ள விதிமுறைகளை மீறாமல் ஒழுக்கமாக நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை உயர்வு பெறும். அரசியல் துறை சார்ந்த மிதுனராசி நண்பர்களே, இரண்டாம் வீட்டிற்கு வந்த Raagu பொறுமையை கற்றுத் தருவார். எட்டாம் வீட்டிற்கு வந்த Kethu வேண்டாத விவகாரங்களிலிருந்து உங்களை விலக்கி வைப்பார். கிரகங்கள் சொல்வதை கேட்டு அதன்படி பொறுமையாகவும் நிதானமாகவும் நடந்து கொண்டால் கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி உங்களுக்கு பதவிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் பேசுவதெல்லாம் சரி என்ற எண்ணத்தை விட்டுவிட்டால் நல்லது. அனாவசிய செலவுகள் கைக்கு மீறி ஏற்படும். இந்த செலவுகளெல்லாம் உங்களுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் இந்த செலவுகள் உங்களுக்கு பதவியை பெற்றுத் தருவதற்கும் மக்கள் செல்வாக்கை ஏற்படுத்துவதற்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதை பயன்படுத்தி கொண்டு அரசியல் துறையில் வெற்றி பெறுவதற்கு பொறுமையாக நடந்து செல்லுங்கள். கலைத்துறையை சார்ந்த மிதுனராசி நண்பர்களே, யார் யாருக்கோ என்னென்னவோ கிடைக்கிறதே, என் திறமைக்கேற்ற வாய்ப்பும் வசதியும் இன்னும் வரவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இனி அதெல்லாம் மாறப்போகிறது. உங்கள் திறமைக்கு ஏற்ற வாய்ப்பு உங்கள் வீடு தேடி வரும். புதிய ஒப்பந்தங்களில் கையொப்பம் இடப்போகிறீர்கள். யாரும் எதையும் செய்துவிட்டு போகட்டும், என் வேலையை நான் செம்மையாக செய்ய போகிறேன் என்று உங்கள் வேலையில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால் மிகப்பெரிய விருதுகளும் பாராட்டும் உங்களை தேடி வந்து உங்களை மகிழ்ச்சியின் எல்லைக்கு கொண்டு செல்லும். ஆனால் கடன் வாங்கும் போது மட்டும் பிறருக்காக ஜாமீனில் கையெழுத்து போட்டு விடாதீர்கள். அப்படி நீங்கள் ஏதாவது செய்துவிட்டால் அந்த சிக்கலே உங்கள் வாய்ப்பை தட்டி பறித்துவிடும். இயல்பாகவே இரக்க குணம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, நீங்கள் வழிபாடு செய்தால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி வந்து சேரும். இந்த Raagu Kethu இடமாற்றத்தினால் ஏற்பட போகும் தீமைகளிலிருந்து நீங்கள் விலக வேண்டுமானால் செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மனை வழிபட்டு வாருங்கள். குறிப்பாக புற்றுள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தால் உங்கள் தோஷங்கள் எல்லாம் நீங்கும். வாய்ப்பும் நேரமும் கிடைக்குமே ஆனால் சங்கரன் கோவிலுக்கு சென்று கோமதி அம்மனை தரிசித்து விட்டு வந்தால் எல்லா இன்னல்களும் நீங்கும். அதேபோல் விநாயகரை வழிபடுவது என்பது Kethu வின் கெடுபலன்களை வெகுவாக குறைத்துவிடும். அதனால் செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகரை சென்று அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். உங்கள் இன்னல்களெல்லாம் நீங்கி இன்பங்கள் நிறையும்.